திமுக எம்பியான arasa இந்துக்களுக்கு எதிராகவும் இந்து மத நம்பிக்கைகளை புண்படுத்தும் விதமாகவும் அவ்வப்போது பேசி சர்ச்சையை ஏற்படுத்துவதை வழக்கமாக கொண்டவர். சிலருக்கு ஏதாவது ஒரு வகையில் மீடியாக்களில் பெயர் அடிபட வேண்டும் என்ற வியாதி இருக்கும். இந்த கியூவில் முதலில் நிற்பவர்தான் arasa. இதற்கிடையில் சென்னையில் உள்ள திமுக இளைஞரணி அலுவலகத்தில் கடந்த 6ஆம் தேதி பெரியார் திராவிடர் கழகம் சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் ponmudi பங்கேற்றார். விலை மாதுவுடன் சைவம் வைணவ சமயங்களை தொடர்புபடுத்தி ஏட்டில் அச்சேற்ற முடியாத அளவுக்கு மிகவும் அசிங்கமாக அவர் பேசினார். அவர் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. ponmudi க்கு அவர் சார்ந்த திமுக உட்பட அனைத்து கட்சிகளின் மகளிர் அணியினர், பெண்கள், இந்து சமய ஆர்வலர்கள் என பலரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதற்கிடையில் திமுக துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ponmudi நேற்று முன்தினம் நீக்கப்பட்டார். ஆனால் தமிழக அமைச்சரவையில் தொடர்ந்து அவர் நீடிக்கிறார். அவரை அமைச்சர் பதவியிலிருந்தும் நீக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது. இதை திமுக கண்டும் காணாமலும் இருப்பது மகளிரிடம் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அமைச்சர் ponmudi யை அடுத்து கூட்டம் ஒன்றில் அமைச்சர் வேலு பேசிய வீடியோ தற்போது வெளியாகி சர்ச்சையாகியுள்ளது. அமைச்சர் வேலு கோவிலுக்கு போய் ரவிக்கைக்கு பின்னால் என பெண்கள் மற்றும் கோவில்களின் புனிதத்தை கொச்சைப்படுத்தியுள்ளார். கோவிலுக்கு போகிறோம், 4000 திவ்ய பிரபந்தத்தை தமிழில் பாடுகிறோம். சிவன் கோவிலிலும் வைஷ்ணவ கோவிலிலும் போய் சோலிக்கே பீச்சே என பாட முடியுமா? நல்லா யோசனை பண்ணு. அப்புறம் எதற்கு ஹிந்தி படிக்கணும் என பொதுப்பணித்துறை அமைச்சர் வேலு பேசியிருக்கிறார். இப்படியே ஒவ்வொரு அமைச்சரும் தங்களுக்கு கொடுத்த வேலையை பார்க்காமல் மத விஷயங்களில் தலையிடுவது வழக்கமாகிவிட்டது. இந்த புத்திசாலி அமைச்சர் இந்துக்களாக உள்ளவர்களின் நம்பிக்கைகளை கேவலப்படுத்த சற்றும் தயங்குவதே இல்லை. கடவுள் இல்லை என்னும் கொள்கை உள்ள இந்த அமைச்சர்கள் முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்களின் கடவுள் நம்பிக்கைகளை பற்றி ஒரு வார்த்தை எதிராக பேச துணிவு உள்ளதா என பொதுமக்கள் கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். தொடர்ந்து ஓட்டிற்காக பெரும்பான்மையாக இருக்கும் இந்துக்களின் உணர்வுகளை கொச்சைப்படுத்தி வருகிறார்கள் திமுகவினர். அதே நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின் வீட்டில் உள்ளவர்களை சைவமா வைணவமா என கேட்க ponmudi க்கு தைரியம் உள்ளதா என திமுகவில் உள்ள பெண்கள் கேட்க துவங்கியுள்ளனர். ஊடகங்கள் இதுகுறித்து பேசாமல் எப்போதும் போல அதிமுக பாஜக என கத்தி வருகிறார்கள். தமிழகத்திலும் இந்து வாக்கு வங்கி மிக மிக மெதுவாக உருவாகி வருகிறது என்பது உண்மைதான். அதனால் திமுக தலைகள் பீதியில் உறைந்திருக்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் ponmudi யை கட்சி பதவியிலிருந்து தூக்கினார்கள். இல்லை என்றால் எப்போதும் போல எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் பேசாமல் இருந்திருப்பார்கள். இதேபோல் கூட்டணியில் உள்ள சில கட்சிகளும் அதிருப்தியில் உள்ளார்கள். இந்த நிலையில் திமுகவினர் இந்துக்கள் குறித்து பேசிய வீடியோக்களை சேகரித்து வருகிறார்கள் வெளிமாநிலங்களில் இருக்கும் இந்துக்கள். மேலும் இதுகுறித்து வழக்குகள் பதியவும் முடிவெடுத்திருக்கிறார்களா? இந்த விஷயத்தில் தீவிரமாக களமிறங்க இருக்கிறார்கள் இந்து அமைப்புகள். Udhayanidhi முதல் arasa வரை அனைவர் மீதும் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, குஜராத், டெல்லி போன்ற மாநிலங்களில் வழக்கு பதிய தயாராகி உள்ளார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.